இன்னொன்னு வந்து இஸ்லாமியருக்கு எந்த விதத்துல பாதுகாப்பு தரப்போறாங்க, முத எந்த விதத்துல பாதுகாப்பு தரப்போறாங்கன்னு நாளைக்கு லிஸ்ட் கொடுத்து சொல்லுங்க.
ம்.
எத்தனை இஸ்லாமியர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு இன்ன வரைக்கும்? இப்ப இதே வந்து தேர்தலில் வந்து இத்தனை தொகுதி அறிவிச்சிருக்காங்களா? இருநூத்தி முப்பத்தாறு தொகுதி இருக்குன்னா மாவட்டத்துக்கு ஒரு இஸ்லாமியர் நிப்பாட்ட வக்கு இருக்கா?
ம்.
சார் என்ன
திராணி இருக்கு, முத அவனுக்கு திராணி இருக்கா? வக்கு இருக்கா? முத இஸ்லாமிய பத்தி இஸ்லாமிய ஓட்டு வங்கிக்கு மட்டும் வர நாய்ங்க நீங்க.
ம்.
சிறுபான்மை ஒட்டுமொத்த இஸ்லாமிய கிடையாது. இந்த இனத்தில் சார்ந்த இருந்தாலும் ரைட்டு.
ம். ம்.
நாங்க வடக்குல இருந்து வந்த உருது இஸ்லாமியர்கள் இங்க இருக்காங்க, சரிங்களா?
ம்.
திப்பு சுல்தான் வழியில வந்தவங்க அங்க வந்தவங்க எல்லாம் இருக்காங்க. இன்னைக்கு அவங்களோட உரிமைகள் சிறுபான்மை என்று ஒதுக்குற உரிமைகள் வந்து அவங்களுக்கு தான்.
ம்.
உருது இஸ்லாமியர்கள் தான் சிறுபான்மை சொல்லி ஒதுக்குனதே முத.
ம்.
இன்னைக்கு அந்த உருது இஸ்லாமியர்களுக்கு எல்லா உரிமை கிடைக்குதா? அதுக்கு தடுப்பு சொத்து, அதாவது தடுப்பு நல்லா பக்கா பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். தண்ணி இல்லாம தவிச்சாங்க, எத்தனையோ பேர் தண்ணி இல்லாம தவிச்சாங்க. உணவு முதல் கொடுத்தாங்களா? இத்தனை மாநாடு நடத்தினாங்களா?
ம். ம்.
ஏடிஎம்கே மாநாடு, இதே மாநாடு, இதே இதே ஏடிஎம்கே மாநாடு நடந்துச்சு, எல்லாம் பண்ணி இதே மாதிரி நடந்துச்சு.
ம்.
அவங்க எப்படின்னா சேரை உடைச்சு ஸ்கிரீனை கிழிச்சு பழகிட்டாங்க.
சரி. ம்.
அவங்க ஸ்கிரீன் கிடைக்கல, கீழே இருக்க வேட்டை கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமா, வெயில் சார், வெயில் தாக்கம் என்ன?
பாத்தீங்களா இல்லையா? வெயிலுக்கு இல்லைங்க, மாநாடு முடிச்சாலும் கிழிச்சு கையில தூக்கி போறாங்க வீட்டுக்கு.
ஆமா, வீட்டுக்கு யூஸ் ஆகும்ல சார்.
ஆஹ்
ஆ, வீட்டுக்கு சார் மேல செட்டுக்கிட்டு போடலாம், யூஸ் ஆகும்.
சார், ஓப்பனிங் ஆரம்பிச்சிருந்து தூக்கி சேர வடத்து சேரை தூக்கி உடைச்சு போட்டு கடைசியா போய் ஸ்கிரீனை கிழிக்கிறதா ரசிகர் வேலை.
ஆமா, ஒரு தியேட்டர்ல.
சரியா? தேட்டர்ல புரியுதா?
ஓகே ஓகே.
ஷோ முடிஞ்சப்ப தேட்டர் ஸ்கிரீனை கிழிப்பாங்க.
ஆ, ஆமா, இல்ல ஓப்பனிங் ஷோ அந்த மூட்லயே வந்திருக்காங்க ரசிகர்கள்.
ஆனா தெரியுமா தெரியாதா? எல்லாமே அந்த ஷோவின் அடிப்படையில தான் வந்திருக்காங்க.
இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு படத்தை பாக்குறேன், அந்த ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணி நல்லா விஜயை பார்த்துட்டு ஓப்பனிங் வந்துட்டு வந்துட்டு பார்த்துட்டு வந்துட்டு பார்த்துட்டு நீட்டா ஜாலியா விசில் அடிச்சுட்டு கத்திக்கிட்டு துண்டை தூக்கி எறிஞ்சிட்டு அதுல ஒரு போட்டி, யாரு மொதல் விஜய் வந்தோடனே துண்டை தூக்கி எறிறதுல மொதல் போட்டி.
ஆஹ் அதான் பஸ் பிடிச்சி விஜய பாத்துருவோம், ஷோவை பாத்துருவோம் அப்படின்ற மாதிரி தான் என்ஜாய் பண்ணுவோம்.
அதுல ஒரு பதிவு போட்டிருக்காரு, முதல் முதலில் அவரு என்னுடைய இவருடைய துண்டை தான் முதல் விஜய் பிடித்தார் அப்படின்னு ஒருத்தர் பதிவு போட்டு, அது பெருமை வேற விஜய்.
அதுதான் போட்டி. கவர்மெண்ட் பிள்ளைங்க எத்தனை பிள்ளைங்க போய் அந்த அளவுக்கு பலன் பெறுதுங்க? இன்னைக்கு எல்லாமே தாயை வந்து எப்படின்னா இந்த ஸ்கூல்ல படிச்சாதான் அவனுக்கு கௌரவம்ன்றதை வந்து திரிச்சு வச்சுட்டாங்க.
ம்.
இந்த ஸ்கூல் கிரேடான ஸ்கூலு, இந்த இதுல வந்து இதான படிச்சாதான் நீட் தேர்வு கிடைக்கும், நீட்ல படிக்க வைக்க முடியும் அப்படின்ற விஷயத்த வந்து திரிச்சு வச்சிருக்கிறீங்க அரசியல்.
ம்.
புரியுதுங்களா? இன்னைக்கு பிரைவேட் ஸ்கூல் தான் ஆதிக்கத்துல இருக்கு. இன்னைக்கு ஒரு புள்ள எல்கேஜி படிக்கிறதுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கணும், சும்மாவா? இந்த சுத்தியில இஸ்லாமியர்கள் பூரா நான் உன்னை பாதுகாக்க வரேன், நான் உன்னை காக்க வரேன்னு சொல்லிட்டு வந்தானா உண்மையிலேயே செருப்படி வாங்கிட்டு போவான். எங்களை பாத்துக்க தெரியாதா?
ம்.
நீ யாரு எங்களை பாதுகாக்கிறது? சரியா? இது வந்து மிகப்பெரிய கண்டனம் தெரிவிச்சுக்கிறேன். இதே உரிமையை நாங்க, எங்க உரிமையை நாங்க ஆண்டு இத்தனை வருஷம் நாங்க வந்து எங்க உரிமையை நாங்க பெற்றெடுத்தவங்க. சரியா? இந்த அத்தனை ஆட்சிகளை வந்து இத்தனை போர்களை பண்ணி எங்க ஆட்சிகள் இத்தனை வரைக்கும் நாங்க நிறைய நின்றவங்க. நீ என்ன எங்களை பாதுகாக்கிறது? இதே இதுக்கு வந்து இஸ்லாமிய தான் எந்த இடத்துல நிக்கிறாங்க முதல் இடமா. எந்த வேலையா இருந்தாலும் இஸ்லாமிய தான் அந்த இடத்துல நிக்கிறாங்க. இன்னைக்கு போர் நடக்கும் போது அந்த போருக்கு இஸ்லாமிய பெண் தான் போய் அந்த போருக்கு போய் வந்து அந்த போரை நடத்திருக்காங்க.
ம்.
சரிங்களா? நீ எல்லா இடத்துலயும் இஸ்லாமிய பங்கு இல்லாம எதுவுமே கிடையாது. ஓட்டு வங்கி இஸ்லாமியர் தான். சரிங்களா? ஓட்டு வங்கி தீர்மானிக்கக்கூடியது இஸ்லாமியர் தான். ஒன்னை தீர்மானிக்கிறதே நாங்க தான்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் தென்னிந்திய இஸ்லாமிய மக்கள் எழுச்சி கழகத்தின் நிறுவன தலைவர் திரு சுல்தான் ஜி அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆஹ் சமீபத்தில் நடந்த மதுரை மாநாடு, விஜயோட மதுரை மாநாடு, குறிப்பா அந்த இஸ்லாமியர்கள் வாக்கு வங்கிகளை குறிவைத்து விஜய் பேசிய பேச்சு, அதாவது பிரதமர் மோடிய விமர்சனம் பண்றாரு. அதாவது நீங்க மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்ததுக்கு நல்லது பண்றதற்கா அல்லது இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக வேலை செய்வதற்கா அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. இது குறிப்பா வந்து விஜயோட நோக்கம் அதுல இருந்து என்ன வெளிப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, இஸ்லாமியர்கள் வாக்கு வங்கியை குறிவைத்து, அதாவது ஏற்கனவே பாஜக வந்து இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான கட்சி, ஆஹ் கிறிஸ்துவ மக்களுக்கு எதிரான கட்சின்னு திமுக ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்ப வந்து அந்த திமுக வந்து ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு அந்த சிறுபான்மை மக்கள் வாக்குகளை வந்து அறுவடை பண்ணிட்டு இருக்க இந்த சூழல்ல விஜயும் அதே இதை கையில எடுத்திருக்காரு. ஆனா இது ஒரு இஸ்லாமிய தலைவராக நீங்க விஜயோட இந்த பேச்சை எப்படி பாக்குறீங்க?
அளவற்ற அல்லாஹ்வும் நிகரற்ற அன்புடனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் பெயரால் என் உரையை தொடங்குகிறேன். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். அதாவது அவர் வந்து மோடியை மட்டும் பேசுறார். முக்கியமா வந்து நம்ம நல்ல வேற கெட்ட வேற நம்ம நம்ம இதுல நம்ம தமிழ் தமிழ்நாட்டோட முதலமைச்சர், நம்ம தமிழ்நாட்டோட முதலமைச்சரை வந்து மாமா அப்படின்றாரு, அங்கிள் அப்படின்றாரு.
உம் சவுண்டா பேசு. உம் அங்கிள், ஆமா, வயசானவங்க அங்கிள் தானே கூப்பிடுவாங்க
ஏன் இது வந்து அரசியல் நாகரிகம் பேச்சா? ஒரு அரசியல் நாகரிகம் ஒண்ணு இருக்கா
சார். ஒரு வயசானவங்கள அங்கிள்னு மரியாதையா பேசுறாரு.
இல்லையா? அதுக்கு மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
உம் இல்ல அங்கிள்
நீங்க ஏதாவது முரண்பாடு, அரசியல் முரண்பாடுன்றது வேற, அரசியல் வேற.
இல்ல சார், அங்கிள்ன்றது என்ன கெட்ட வார்த்தையா?
சரிங்களா? அது வந்து அவமரியாதை பண்ற மாதிரி வச்சு இது வந்து ஒரு அங்கிள் சொல்றதா?
ம்
நாங்க கூப்பிடுவா. அப்போ அவர் அவங்க வயசு கம்மியா அவருக்கு, வயசு என்ன அவருக்கு?
ஐம்பது வயசுக்கு மேல இருக்கும்.
ஐம்பத்தோரு வயசு ஆயிடுச்சு. அப்ப எங்களுக்கு அவர் அங்கிள் தானே.
ம் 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 ம்
நாங்க வாங்க மாமா, விஜய் மாமா எங்க இருக்கீங்க நாங்க கேட்கவா? விஜய் மாமா எங்க இருக்கீங்க, நாங்க எங்க இருக்கோம் அப்படின்னு நான் சொல்லவா?
ம் ம்
எல்லாத்தையும் சொல்லுவானே. இந்த மாதிரி நாகரிகம் இல்லாம பேச்சு சொல்லக்கூடாது. அவர்கிட்ட வந்து அரசியல் நாகரிகம் இல்லை. அது நேரத்துல தெளிவு தெரிஞ்சு போச்சு.
ம் ம்
அரசியல் நாகரிகம் நாகரிகம்ன்றது அவர்கிட்ட இல்லை. இன்னொன்னு வந்து இஸ்லாமியருக்கு எந்த விதத்துல பாதுகாப்பு தரப்படாது, முதல் எந்த விதத்துல பாதுகாப்பு தரப்படாதுன்னு நாளைக்கு லிஸ்ட் கொடுத்து சொல்லுங்க.
ம்
எத்தனை இஸ்லாமியர்களுக்கு இப்ப வாய்ப்பு கொடுத்துருக்காரு இன்ன வரைக்கும்? இப்ப இதே வந்து தேர்தலில் வந்து இத்தனை தொகுதி அறிவிச்சிருக்காங்களா? இருநூத்தி முப்பத்தாறு தொகுதி இருக்குன்னா மாவட்டத்துக்கு ஒரு இஸ்லாமிய நிப்பாட்ட வக்கு இருக்கா?
ம் சார் இல்ல ஏன் ம்
திராணி இருக்கு? முதல்ல உனக்கு திராணி இருக்கா? வக்கு இருக்கா? முத இஸ்லாமிய பத்தி இஸ்லாமிய ஓட்டு வங்கிக்கு மட்டும் வர நாயகிய நீங்க இந்த மட்டும் கிடையாது.
ம் ஆ
இஸ்லாமிய பூராமே வந்து ஓட்டுக்காகவே பயன்படுத்தக்கூடிய இந்த மாதிரி தெருநாயக நிறைய தெரியுறாங்க.
ம் ம்
நாங்க எங்களை பார்த்தா எப்படி தெரியுது?
ம்
நீங்க யாரா எங்களை வந்து காப்பாத்துறதுக்கு?
ம்
நீங்க யாரு எங்களை வந்து காப்பாத்துறதுக்கு?
ம்
நாங்கன்னா இஸ்லாமிய கேவலமா தெரியுமா?
ம்.
எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படா தெரியுது உங்களுக்கு? ஏமா இஸ்லாமிய பாதுகாக்கணும், இஸ்லாமிய யாரா நீங்க? நீங்க யாரா பாதுகாக்கிறது? எங்களை பாதுகாக்க தெரியாதா?
இல்ல, இஸ்லாமியர்கள் வந்து இன்னைக்கு சூழல்ல சார், இஸ்லாமியர்கள் நான் பாதுகாக்க வர்றோம்ன்றாங்க இல்லையா, அந்த அளவுக்கு இஸ்லாமியர்கள் பாதுகாப்பற்ற சூழல்ல இருக்காங்களா இன்னைக்கு?
ம் என்ன அதாவது இஸ்லாமிய பாதுகாப்பற்ற சூழல் இருக்காங்க, சூழல் இல்ல. அது எங்க பாதுகாப்பாக்க எங்களுக்கு தெரியும், சரியா?
ம் ம் ம்
எங்களுக்கு அதிகாரம் கொடு, எங்களுக்கு ஆளுமையை கொடு, எதுவுமே எங்களுக்கு இல்லை.
ம் ம்
எங்களோட இன்னைக்கு எங்களுக்கு கொடுக்கிற இன்னைக்கு ஒதுக்கீடு என்ன, எத்தனை பெர்சன்டேஜ் கொடுத்துருக்கு அது அது அரசு?
ம் ம்
அதனால மாத்த முடியுமா?
ம்
இவ்வளவு தூரம் நீ பேசுறல வந்து ஆஹ் இஸ்லாமிய ஆதரவுன்னு சொல்றீங்களே, நாளைக்கு வாங்க, நீங்க இந்த தேர்தல் அறிக்கையா நான் பத்து சதவீதம் உங்களுக்கு தரேன்.
ம். இல்ல சார், அவரோட ம்
என்ன நீ முதலமைச்சர், நாங்க சொல்றோம் நீங்க முதலமைச்சர், பத்து சதவீதம் நீ வெறும் பத்து சதவீதம் ரொம்ப கேட்கல, முப்பது கோடி நாற்பது குள்ள கேட்கல, உங்களுக்கு பத்து சதவீதம் கொடுக்க திராணி இருந்துச்சா நீ தான் முதலமைச்சர்.
ம்
நான் சொல்றேன் இப்ப
ம். இல்ல, நேத்து நடந்த மாநாட்டுல ம்
நீ இஸ்லாமிய என்ன சரி என்ன இஸ்லாமிய நன்மை வச்சிருக்கீங்க, என்ன நன்மை செய்ய போறீங்க, ஒரு லிஸ்ட் கொடுங்க நாளைக்கு.
ம் ம். அது தேர்தல் வரும்போது அறிக்கையில வெளியிடுவார் சார், தேர்தல் அறிக்கை வெளியிடுவார் சார்.
ஐயா அறிக்கை என்ன பண்ணா இப்ப என்ன பத்து நூறு மாவ மாநாடு நடத்திக்கிட்டு இருக்காரு இவரு. இப்ப அடுத்த மாநாடு இருக்கு, ரெண்டாவது மாநாடு நடத்திருக்காரு.
ம். ஆமா.
ஒரு அறிக்கை கொடுங்க, பத்திரிகை செய்தியா கொடுங்க.
ம்
சிறுபான்மை ஒட்டுமொத்த இஸ்லாமிய கிடையாது, இந்த இனத்தில் சார்ந்த இருந்தாலும் ரைட்டு.
ம் ம்
நாங்க வடக்குல இருந்து வந்த உருது இஸ்லாமியர்கள் இங்க இருக்காங்க, சரிங்களா?
ம்
திப்பு சுல்தான் வழியில வந்தவங்க அங்க வந்தவங்க எல்லாம் இருக்காங்க. இன்னைக்கு அவங்களோட உரிமை சிறுபான்மை என்று ஒதுக்குன உரிமைகள் வந்து அவங்களுக்கு தான்.
ம்
உருது இஸ்லாமியர்கள் தான் சிறுபான்மை சொல்லி ஒதுக்குனதே முதல்.
ம்.
இன்னைக்கு அந்த உருது இஸ்லாமியர்கள் எல்லா உரிமை கிடைக்குதா?
இல்ல சார், இப்ப நடந்த மாநாடு நடந்து முடிஞ்ச மாநாட்டுல அதை கலந்துக்கிட்டு குடிக்க தண்ணி இல்ல, மயங்கி விழுந்து உயிரே போயிருக்கு.
ம் ம்
ஏன்னா ரசிகர் ஒரு ஆளுக்கு இது பவுன்ஸை குண்டு கட்டா தூக்கி வெளியேறாரு.
என்ன
ஏன்னா அவருடைய அந்த மாநாடை விஜயை பார்க்க வந்த கூட்டத்திற்கே பாதுகாப்பு இல்லை, அவங்களுக்கே வந்து இவர் வந்து ஒரு பாதுகாப்பு வழங்க ஒரு என்ன சார் உயிருக்கு உத்தரவாதத்தை கொடுக்க முடியல.
நேத்து நேத்து
இவர் பிரதமர் மோடியையோ ஆளும் அரசாங்கத்தையோ குறை சொல்லலாமா?
நேத்து நடந்த மாநாடே வந்து ஏதோ மேஜிக் கரிகாலன் ஷோ அப்படின்ற மாதிரி, என்ன இந்த வடிவேல் சொல்லுவார்ல, கிரேட் கரிகாலன் ஷோ அப்படின்ற மாதிரி நேத்து பூரா வந்து ஷோ பார்க்க வந்தவங்க தான் பூரா.
ம் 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 ம்
சின்ன சின்ன பையன் ஓட்டு வாங்கியிருக்காங்க அந்த இடத்துல.
ம்.
ஓட்டு இருக்கா?
விஜயை பாக்குற ஆர்வம் சார்.
தாராளமா பார்க்கட்டும், தாராளமா பார்க்கட்டும்.
ம் ம் ம்
அதான் சொல்றேன், கரிகாலன் ஷோ தான் இது. ஓட்டா வாக்கணும். அவருடைய அந்த ரசிகர் வந்து ஏன்னா அப்ப இதெல்லாம் சொல்ல மாட்டேன், அவர் ரசிகர் தான் சொல்லுவேன்.
ஆமா
ரசிகர் வந்து ஏறுறாங்கன்றக்காக அந்த டிவைடர்ல பூராமே கிரீஸ் தரவறாங்க.
ஆமா.
நம்ம பையன் எப்படிப்பட்ட பயில
இல்ல மித்த எல்லா மாநாடும் அப்படி சொல்ல முடியாதுல்ல.
காட்டார், நம்ம பையன் காட்டாரு, நம்ம பையன் காட்டார நீ அளக்க முடியுமா?
இல்ல சார், எல்லா அப்படி நீங்க எல்லா அரசியல் எல்லா அரசியல் கட்சியும் சொல்ல முடியாது.
கிரீஸ் தடவிட்டு இருக்க உட்காந்து.
இந்த அரசியல் கட்சியை மட்டும் கட்டுப்படுத்த முடியல அவரால. ம்.
அது அது வந்து உங்க தப்பு. நீங்க அப்ப கட்டுப்படுத்த முடியல, ஏன் மாநாடு நடத்துறீங்க?
ம். ம். இல்ல சார், தன்னுடைய ரசிகர் ம்.
ஏன் வந்து ஷோ போடுறீங்க?
ம்.
இல்லைன்னா இடத்த அகலமா விட்டு இருக்கணும், சரியா?
ம்.
அதுக்கு தடுப்பு சோக்கு அதாவது தடுப்பு நல்லா பக்கா பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். தண்ணி இல்லாம தவிச்சாங்க, எத்தனையோ பேர் தண்ணி இல்லாம தவிச்சாங்க. உணவு முதல் கொடுத்தாங்களா? இத்தனை மாநாடு நடத்துறாங்களா?
ம். ம்.
ஏடிஎம்கே மாநாடு இதே மாநாடு இதே இதே ஏடிஎம்கே மாநாடு நடந்துச்சு, எல்லாம் இதே மாதிரி நடந்துச்சு.
ம். ம்.
திமுக மாநாடு நடத்திருக்கு.
ம்.
என்ன யாருக்கு யார் வந்த தொண்டர்களுக்கு யாருக்கும் உணவு அளிக்காம மாநாடு நடந்திருக்கா?
ம்.
இவங்களை பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன, ஏடிஎம்கேவா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும், இந்த கட்சிகளை பேசுறதுக்கு இவ்வளவு பெரிய மாபெரும் கட்சிகளை பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
ம். ம்.
ஒரு உணவு கொடுக்க முடிஞ்சா எல்லாம் பசியில வெட்டியா போனாங்க.
ம்.
வந்தவங்க உனக்காக தான் வந்திருக்காங்க. இவங்க இப்ப வைவாங்க, என்னைய வைவாங்க, நான் உங்களுக்காக தான் பேசுறேன்னு தெரியல அவங்களுக்கு.
ம். ஆ.
ஏன்னா இது புரியாதையும் வைவான், வையிட்டோம், அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது.
ம். ம்.
நான் பேசுறது அந்த தொண்டர்களுக்காக பேசுறேன்.
ம்.
உங்களுக்காக தானே அவர் விஜய்க்காக தானே தொண்டர்கள் போயிருக்காங்க. உணவு போல ரெடி பண்ணாரா? ஒண்ணு ஒரு செக்ஷனா பிரிச்சு உணவுக்கு பக்கம் கொடுக்கணும்னா இத்தனை பேர் இப்ப தெரியும்ல, இத்தனை லட்சம் பேர் வருவான், இத்தனை லட்சம் பேர் வருவான், அத்தனை லட்சம் பேர் வருவான், தெரியுதுல.
இல்ல தூக்கி எறிஞ்சாங்க சார். இல்ல இல்ல, அதாவது பந்தி பந்தியில உட்கார வச்சு சாப்பாடு போடுறது ரெண்டாவது, இது வந்து தூக்கி எறிஞ்சாங்க சாப்பாடு.
ம் ஏங்க பா பார்சல வந்து நீங்க பற்றாக்குறை வரமா அது ரொம்ப பஞ்சம் பட்டியல ஆக்குற மாதிரி ஆக்கிட்டீங்களாங்க.
ம். ஆஹ் அதான் ஒரு நிவாரணம் கொடுக்குற மாதிரி தூக்கி எறிஞ்சாங்க.
ரொம்ப அங்கங்க பஞ்சம் நிவாரணம் கொடுத்த மாதிரி தூக்கி எறிவீங்க. என்னங்க இதாங்க அது?
ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இல்ல இல்ல விஜய் விஜய் வந்து மூணு மணிக்கு நாலு மணிக்கு மாநாடு ஆரம்பிக்க போறாருன்னா முதல் நாள் நைட்ல இருந்தே கூட்டம் பாத்தீங்கன்னா வெயில்ல காலையில இருந்து விஜய் பார்க்கணும்னு முண்டி அடிச்சு கூட்டம், கூடாரம் போட கிடையாது, ஓப்பன் ஸ்டேஜ், வெயில வாடி வடங்கிட்டு இருக்காங்க.
ஒரு மதிப்பு மரியாதை இல்லாம ஒரு கேவலமாக்கியவங்கள பாவம் இல்லையாங்க.
ஆனா எட்டு கேரவன் விஜய்க்கு வந்து எட்டு கேரவன், அவர் அப்படியே ஏசியில வந்துகிட்டு சொகுசா வந்து வந்துட்டு
ஆஹ் இப்ப அப்ப மக்களை பத்தி யோசிக்கிறவங்க அந்த கேரவன் எல்லாம் வாங்க.
ம்
மக்களை பத்தி மக்கள் பாவம்ங்க, மக்களுக்கு மக்களுக்காக நாங்க வரேங்கன்ற மக்களுக்கு ஏன் கூடாத அமைக்கல?
ம் ம்
இதே நான் பிஜேபி சொல்றேன், ஏன் இதே திமுக திமுக மாநாடு நடந்துச்சு, மாநாடோட அவங்களோட கட்சி பொதுக்கூட்டம் நடந்துச்சு, நிர்வாகி கூட்டம் நடந்துச்சு, எவ்வளவு பெரிய ஷெட்டு போட்டாங்க, எவ்வளவு பெரிய அரங்கம், எவ்வளவு பெரிய ஷெட்டு போட்டு கொடுத்தாங்கல்ல.
ம் ம் ஆமா, ஏடிஎம்கே டிஎம்கே பிஜேபி. ஆ ம்
அப்ப லிமிட் இந்த நிர்வாகி மட்டும் தான் வரணும்னு ஏன் நீ சொல்ல முடியல?
ம்
ஏன் அப்படி பொதுமக்களை போட்டு, ஏய் இது பொதுமக்கள்ரா, ஏன் தமிழ்நாடு ஏன் மதுரை மக்களை நீ வந்து கொந்தளிச்சுட்டு இருக்க, ஆஹ் சாவடிச்சிருக்க நீ வந்து.
ம் ம் ம்
இப்ப சாவடிச்சு நீ வந்து இங்க மக்கள் நான் பாதுகாக்க மதுரைக்கு நான் ஏதோ ஒண்ணு வரேன்ட்டு வர
இல்ல சார், இது வந்து இல்ல ரசிகர்கள் திருந்தணும்ல, அதுக்கு விஜய் என்ன செய்வார்? ரசிகர்கள் திருந்தணும்ல.
சார்.
ம் ம் சார், ஒரு மாநாடை வந்து கட்டுக்கோப்பா
இதுலதான் சொல்றேன்ல, இந்த ரசிகர் பெருமக்கள் இவங்க வந்து இது வந்து எனக்கு நல்லா கடைசியா பாத்தீங்கன்னா சேரை உடச்சிட்டு ஸ்கிரீனை அவங்க எப்படின்னா சேரை உடைச்சு ஸ்கிரீனை கிழிச்சு பழகிட்டாங்க.
ஆமா சரி. ம் ம் ஆமா, வெயில் சார், வெயில் என்ன?
ஸ்கிரீன் கிடைக்கல, கீழே இருக்க வேட்டை கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாத்தீங்களா இல்லையா? வெயிலுக்கு இல்லைங்க, வாழாடு பிடிச்சாலும் கிழிச்சு கையில தூக்கி போறாங்க.
ஆமா, வீட்டுக்கு யூஸ் ஆகும்ல சார்.
வீட்டுக்கு ஆஹ்
ஆஹ் வீட்டுக்கு மேல செட்டுக்கிட்டு போறலாம், யூஸ் ஆகும்.
சார் ஓப்பனிங் ஆரம்பிச்சிருந்து தூக்கி தேர படத்தை தேர தூக்கி உடைச்சு போட்டு கடைசியா போய் ஸ்கிரீனை கிழிக்கிறதா ரசிகர் வேலை.
ஆமா, ஒரு தியேட்டர்ல.
சரியா? தேட்டர்ல புரியுதா?
ஓகே ஓகே.
ஷோ முடிஞ்சப்ப தேட்டர் ஸ்கிரீனை கிழிப்பாங்க.
ஆஹ் ஆமா, இல்ல ஓப்பனிங் ஷோ அந்த மூட்லயே வந்திருக்காங்க ரசிகர்கள்.
ஆனா தெரியுமா தெரியாதா? எல்லாமே அந்த ஷோவின் அடிப்படையில தான் வந்திருக்காங்க.
இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு படத்தை பாக்குறேன், அந்த ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணி நல்லா விஜயை பார்த்துட்டு ஓப்பனிங் வந்து வந்துட்டு பார்த்துட்டு வந்துட்டு ஆஹ் பார்த்துட்டு நீட்டா ஜாலியா விசில் அடிச்சுட்டு கத்திக்கிட்டு துண்டை தூக்கி எறிஞ்சிட்டு, அதுல ஒரு போட்டி, யாரு மொதல் விஜய் வந்தோடனே துண்டை தூக்கி எறிறதுல மொதல் போட்டி.
ஆஹ் அதாவது பஸ் பிடிச்சி விஜய பாத்துருவோம், ஷோவை பாத்துருவோம் அப்படின்ற மாதிரி என்ஜாய் பண்ணுவோம்.
அதுல ஒரு பதிவு போட்டிருக்காரு, முதல் முதலில் அவரு என்னுடைய இவருடைய துண்டை தான் முதல் விஜய் பிடித்தார் அப்படின்னு ஒருத்தர் பதிவு போட்டு, அது பெருமை வேற விஜய்.
போட்டி
ஓகே சார், இது வந்து அரசியல்ல எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துன்றீங்க?
சார் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது என்னைய பொறுத்தவரைக்கும். இது எதுவும் அரசியலே கிடையாது. நான் தான் சொல்லிட்டேன், கிரேட் கரிகாலன் சொல்லிட்டேன்.
ம் கரிகாலன். ஆனா இன்னும் இந்த மாதிரி காமெடிகள் நிறைய இருக்குன்றீங்க.
சரியா? அது நான் சொல்றேன், அவங்க மாபெரும் கூட்டத்தை காமிக்காது, கூட்டம் காமிச்சது டைலாக் சொல்லுவாங்க அப்படிலாம் கிடையாது.
ம் ம் ம்
கூட்டத்தை நீ சரியா நடத்துங்கன்னு சொல்றோம்.
ம்
அந்த கூட்டத்தை சரியா வழி நடத்துங்க. உங்க கூட்டம் இருக்குன்னு தெரியுதுல, அந்த கூட்டம் வரும்னு நீங்க உங்களுக்கு எப்ப நீ சென்சார் எடுத்துட்டீங்களா?
ம் ஆ ம்
சென்சர் எடுத்தீங்களா? கூட்டம் வருங்க. அத்தனை பேர்த்துக்கு நீங்க தண்ணி மட்டும் பத்தா பத்து லட்சம் தண்ணி வச்சிருக்கீங்கன்னு சொல்லி சொன்னீங்களே, பத்து லட்சம் வாட்டர் நாங்க பெருமையா காமிச்சீங்களே.
ம் ம் ஆனா குடுக்க ஆள் இல்ல சார். இல்ல மிச்சம் மீதியெல்லாம் தூக்கிட்டு போயினாங்க பாத்தீங்களா?
அப்ப
ஆமா.
அப்ப பத்து லட்சம் பேர்த்துக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு முடியல உங்களால.
ம்
அதுவும் போக ஒரு சாப்பாடு உணவு. அப்ப நீ இதுவே கொடுக்க முடியாதவங்க மக்களுக்கு என்ன நல்லா கொடுக்க போறீங்க?
ம் ஆமா
ஆஹ் இதே கொரோனா காலத்துல நீ விஜய் இப்ப இதே கொரோனா கொரோனா திரும்ப வந்துச்சுன்னு வைங்க, விஜய் சமாளிக்க முடியுமா?
ஆமா.
விஜய் பாத்துருவாரா?
ம் ம்
இந்த அதுக்கு சொல்ற மாதிரி இந்த பசங்க பசங்க சின்ன சின்ன பசங்களா சேர்ந்துட்டு எல்லாத்தையும் பாத்துருவாங்களா? அந்த அளவுக்கு எல்லாத்துக்கும் இது இருக்கா?
ம்
அரசியல்னா சாதாரண விஷயம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
ம் ஆனா இது போன்ற காமெடிகளுக்கு நீ தமிழக அரசியல்ல பஞ்சம் இருக்காதுன்னு நினைக்கிறோம்.
என்னங்க அது? கண்டிப்பா பஞ்சம் இருக்காது.
ஆமா.
இது போல மக்கள் வந்து சிந்திக்கணும்.
ஆனா பேச்சுல விஜயோட ம்
அரசியல் அதாவது நீ ஷோ வேற, சரிங்களா? நீங்க காமெடி வேற, திரையரங்கம் வேற, சரியா?
ம்
இதெல்லாம் நீ விடுங்க. நீ வகை போற அரசியல் கலான்றது உங்க வாழ்வியலை தீர்மானிக்கக்கூடிய அரசியல், உங்க பிள்ளைகள் வருங்காலத்தை வந்து மாற்றக்கூடிய அரசியல், சரிங்களா?
ம் ஓகே.
இன்னைக்கு என்ன படிப்பு வருது, என்ன விஷயங்கள் இருக்கு, நீ வாய் கொடுத்து கேளு.
ம் ஓகே.
அதைத்தான் நான் சொல்றேன். நீ என்ன நலத்திட்டம் கொடுக்க போற? எங்களுக்கு இலவசமே வேண்டாம், என் படிப்பு கல்வி ஃப்ரீயா தர முடியுமா?
ம் இல்ல ஃப்ரீயா கொடுத்துட்டு தானே சார் இருக்காங்க.
இலவச கல்வி கொடுக்க முடியுமா? என்ன கொடுக்குறாங்க?
கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் ஃப்ரீ தானே இப்போ.
என்ன கவர்மெண்ட் ஸ்கூல்ல இன்னைக்கு எந்த பிள்ளையும் படிக்கல தெரியுமா உங்களுக்கு? கவர்மெண்ட் பிள்ளைங்க எத்தனை பிள்ளைங்க போய் அந்த பலன் பெறுது? இன்னைக்கு எல்லாமே தாயை வந்து எப்படின்னா இந்த ஸ்கூல்ல படிச்சாதான் அவனுக்கு கௌரவம்ன்றதை வந்து திரிச்சு வச்சுட்டாங்க.
ம்
இந்த ஸ்கூல் கிரேடான ஸ்கூலு, இந்த இதுல வந்து இதான படிச்சாதான் நீட் தேர்வு கிடைக்கும், நீட்ல படிக்க வைக்க முடியும் அப்படின்ற விஷயத்த வந்து திரிச்சு வச்சிருக்கிறீங்க அரசியல்.
ம்
புரியுதுங்களா? இன்னைக்கு பிரைவேட் ஸ்கூல் தான் ஆதிக்கத்துல இருக்கு. இன்னைக்கு ஒரு புள்ள எல்கேஜி படிக்கிறதுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கணும், சும்மாவா?
ஒரு கல்விக்கு ஒரு லட்ச ரூபா ஒரு எல்கேஜி பிள்ளைக்கு படிக்க வைக்கணும்னா அவன் பிளஸ் டூ வரைக்கும் காலேஜுக்கு எவ்வளவு பெத்தவன் எவ்வளவு சாகணும் தெரியுமா?
இல்ல அது விஜய் சார், விஜய் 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 நடத்துற ஸ்கூல்லே ஒரு லட்ச ரூபா சார் ஃபீஸு.
கடை வாங்கி பெத்தவன் சாக சொல்றீங்களா? ம் அப்புறம் என்ன விஜய் என்னமோ இலவசம், விஜய் படிக்க ஸ்கூல் இலவசமா கொடுங்க
ம் சரிங்க சார். இப்ப வந்து பாத்தீங்கன்னா விஜய் வந்து இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் எந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த மாட்டாரு. இது அவருக்கு ஏமாற்றத்தை தான் கொடுக்கும்னு சொல்றீங்க.
சார். இது வந்து எங்களை பொறுத்தளவுக்கு இது வந்து ஒரு வெட்டி கூட்டம், சரியா?
ம் ஓகே.
இந்த வெட்டி கூட்டம் பார்த்தா இதை ஆளுமையான கூட்டமா மாத்துங்கன்றதா எங்களோட விஷயம். நீ உங்க வந்து அடுத்து வந்து எங்களுக்கு இஸ்லாமிய இன்னொரு தடவை சொல்லிட்டேன், இது யாரா வேணாலும் இருக்கட்டும், விஜய்னு இல்லை எவனா வேணாலும் இருக்கட்டும், இந்த இஸ்லாமிய பாதுகாத்து வரேன்னு வந்தா செருப்படி வாங்கிட்டு வாங்கிட்டேன்.
ம் Okay okay.
என்ன சுத்தியில இஸ்லாமியத்தை பூரா நான் உன்னை பாதுகாக்க வரேன், நான் உன்னை காக்க வரேன்னு சொல்லிட்டு வந்தானா உண்மையிலேயே செருப்படி வாங்கிட்டு போவான். எங்களை பாதுகாக்க தெரியாதா?
ம்
நீ யாரு எங்களை பாதுகாக்கிறதுக்கு? சரியா? இது வந்து மிகப்பெரிய கண்டனம் தெரிவிச்சுக்கிறேன். இதே உரிமையை நாங்க எங்க உரிமையை நாங்க ஆண்டு இத்தனை வருஷம் நாங்க வந்து எங்க உரிமையை நாங்க பெற்றெடுத்தவங்க, சரியா? இந்த அத்தனை ஆட்சிகளை வந்து இத்தனை போர்களை பண்ணி எங்க ஆட்சிகள் இத்தனை வரைக்கும் நாங்க நிறைய நின்றவங்க. நீ என்ன எங்களை பாதுகாக்கிறது? இதே இதுக்கு வந்து இஸ்லாமிய தான் எந்த இடத்துல நிக்கிறாங்க முதல் இடமா. எந்த வேலையா இருந்தாலும் இஸ்லாமிய தான் அந்த இடத்துல நிக்கிறாங்க. இன்னைக்கு போர் நடக்கும் போது அந்த போருக்கு ஒரு இஸ்லாமிய பெண் தான் போய் அந்த போருக்கு போய் வந்து அந்த போரை நடத்திருக்காங்க, சரிங்களா?
ம்
நீ எல்லா இடத்துலயும் இஸ்லாமிய பங்கு இல்லாம எதுவுமே கிடையாது. ஓட்டு வங்கி இஸ்லாமியர் தான், சரிங்களா? ஓட்டு வங்கியை தீர்மானிக்கக்கூடியது இஸ்லாமியர் தான். உன்னை தீர்மானிக்கிறதே நாங்க தான். இப்ப நீ என்ன வந்து எங்களை வந்து தீர்மானிக்கிறது, சரியா? இது மிகப்பெரிய கண்டனம் தெரிவிச்சுக்கிறேன். இது இவன் இல்ல, ஒட்டுமொத்த பத்தி நான் கண்டனம் தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து ஆளும் அரசை, ஆளும் தலைவரை ஏன்னா பேசுனது மிக மிக தவறான மோசமான செயல். இதோட வந்து ஆஹ் இதே வந்து தன்னை திருத்திக்கணும்னு நினைக்கிறேன். தன் தொண்டர்களையும் வந்து சரியான முறையில் கொண்டு வரணும். ஆஹ் வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.
ஓகே, ரொம்ப நன்றி சார்.